Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து வேர்க்கடலை சாதம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வேர்க்கடலை சாதம் செய்கிறதுக்கு வந்து பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். அதில் 3 காஞ்ச மிளகா சேர்த்திக்கலாம். அதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து அது கூட நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கப்புறம் 1/4 கப் வேர்க்கடலை சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கப்புறம் 2 ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து லஞ்சுக்கு இது கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காயை வந்து தனியாக எண்ணெயில் வறுத்துட்டு அப்புறம் இது கூட சேர்த்தி அரைச்சி செய்யலாம். அப்போ வந்து சீக்கிரம் சாதம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காயை நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. லஞ்சுக்கு கட்டி கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா சேர்த்தி எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்திக்கலாம்.
இதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை பேஸ்ட்டு இது கூட சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் வந்து இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை லஞ்சுக்கோ கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி. இது நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. இதுக்கப்புறம் ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது நம்ம ஹெல்த்தியான வேர்க்கடலை சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியும் கூட. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஈஸியான ரெசிபியோடு சந்திக்கிறேன். Thank you.